இறங்கி வா. தப்பி தவறி விழுந்த கை காலெல்லாம் தெரிச்சிரும் பார்த்துக்க, சில்லு சில்லா. வா, எனக்கு எட்ட மாட்டேங்குதுன்னா இறங்கி வா. இன்னும் கீழே வா, கீழே வா. வீட்டுக்குள்ளே வாடு பூட்டிட்டு வந்திருக்கணுமோ? ஐயோ வா, இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம் கீழே வா. வா, அடி வாங்குவ, மேலே போகக்கூடாது. இங்கே வா அபி. ஐயோ மறுபடியும் மேலே போகிறாளே. அடியே வா, இறங்கி வா. ஏய் கழுத்து வேற வலிக்குதுடி, இறங்குடி கீழே. ஏன்டி என்னை இப்படி இம்சை பண்ற? இறங்கி வா அபி. வாது வாதா குரங்கு குட்டி மாதிரி தவிட்டே இருக்கிற. இங்க வா, நான் கொஞ்சம் அதுலயே அது கீழே வா, நான் இறக்கிறேன். வாடி, மறுபடியும் போற. வா, பயமா இருக்கு, வாடி. தாண்டு, நான் பிடிச்சிக்கிறேன். தாண்டு, பிடிச்சிக்கிறேன், தாண்டு. இங்க வா, மம்மி கையில போடுங்க, கைக்கு வா. வாடி. அவங்க மொத்தத்தில் நீ இறங்க மாட்ட. ஓ எனக்கு கழுத்து வேற வலிக்குது, நீ இறங்கி வா. நான் உன்னை என்ன வாங்க வாங்கிட்டு. சரி, இந்த இந்த வாதுக்கு வா, இந்த எஜ்ஜுக்கு வா, நான் பிடிச்சிக்கிறேன். போடி அபி, இங்க வர, கீழே இறங்கி வா. அங்கிருந்து விழுந்தேன்னா மண்டை செதறி போயிடும். ஹேய் அடி வா, என்னால் பிடிக்க முடியாது, இறங்கி வா. ஐயோ நீ கூட்டிட்டு வந்து விட்டது தப்பா அபி. அடே பத்தடி இருக்குதுடி. அபி வா.